நிகழ்ச்சி துவக்கமாக வரவேற்புரை. வரவேற்புரை நல்க ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர், பணி ஓய்வுக்கு பிறகும் தொடர்ந்து கல்வி பணியும் சமூக பணியும் ஆற்றி வருபவர், மனோரா ரோட்டரியின் எஜுகேஷனல் ப்ராஜெக்ட் சேர்மனாக பதவி வகிப்பவர், கலைஞர் கல்வி அறக்கட்டளையின் செயலாளர், தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற திரு ஜெயபால் ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். மனிதம் சமூக அமைப்பினுடைய இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என அமைப்பின் சார்பாக வரவேற்கின்றோம். பணி நிமித்தம் காரணமாக சிறிது நேரத்தில் வர இருக்கின்ற மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திரு என் ரவிச்சந்திரன் அவர்களையும் பல அலுவலர்களுக்கு இடையிலும் இங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய மனிதநேய பண்பாளர் டாக்டர் சதாசிவம் அவர்களையும் ரோட்டரி மண்டலத்தினுடைய துணை ஆளுநர் சிவச்சந்திரன் அவர்களையும் பிரபல தொழிலதிபர் சிங்கப்பூரிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய திருப்பதி ரவி அவர்களையும் தொழிலதிபர் இளவரசன் அவர்களையும் மற்றும் இங்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மேடையில் அமர்ந்திருக்க ஒவ்வொருவருடைய பெயரையும் கால கருதி சொல்ல இயலவில்லை என்பதால் தன்னுடைய பொன்னான நேரங்களை செலவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மேடையில் அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு நல்லபடியாக நடக்க வேண்டும், இந்த மனிதம் அறக்கட்டளை சிறப்பாக விளங்க வேண்டும் என்று மன உறுதியோடு வந்திருக்கக்கூடிய அனைத்து மனித அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நலத்திட்டத்திற்கு வருகை தரும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஐயா ரவிச்சந்திரன் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளிகள், மாணவ மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் அனைவரையும், பயனாளிகள் அனைவரையும், பெரியவர்களையும் ஊர் பிரமுகர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இருப்பவர்களிடம் பெற்று இல்லாதவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்கு அடிப்படையில் இந்த சமூகத்தில் அவர்களும் ஒரு பெரிய நிலையை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இதை ஆரம்பித்து நிறுவியிருக்கக்கூடிய பேராசிரியர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு இந்த பொன்னான நேரத்தில் அனைவர் சார்பிலும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி வருகை தந்துள்ள அனைவரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்று ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், பெரியவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். வணக்கம்.